ங்க சனுகரிடே சு பாராத்தியம் சும்சதிரசத்தி மத்யாபயந்திம் சோசிஷ்டாயம் சிறஜினிகழிதம் யாபலா கிரிஸ்தபங்கே கோதாதஸ்மை நமது பூய ஏ வாசு பூய அன்னவையல் புதுவை அண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் கொடுத்தால் நற்பாமாலை பூமாளை சூடிக் கொடுத்தாழைச் சொல்லு சூடி கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடியவல்ல வல்வளையாய் நாடினி வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நம்கடவா வண்ணமே நல்கு மனதுக்கினிய மார்கழி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் பாசுரம் அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பாற்போல் வந்துதலை செய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்கள் மாதித்தியாலும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோ ரொம்ப வாய் அருமையான பாசனம் இது அங்கன்மா ஞானத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் போல் வந்து தலை பெய்தோம் உலகத்தில் உள்ள அரசர்களெல்லாம் துவாரகாபுரியிலே உன்னுடைய கட்டிருக்கடியிலே நீ எப்பொழுது எழுந்தவுடன் உன்னுடைய பார்வை எனக்கு என் மீது படுமோ என்று அங்கன்மா ஞாலாத்த அரசர் அபிமான பங்கமாய் வந்து உன்மேல் அபிமானம் கொண்டு உன்னுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று அபிமான பங்கமாய் வந்து உன் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் போல் வந்து தலை பெய்தோம் எப்படி அவர்கள் சங்கமித்து எல்லா அரசர்களும் உன்னிடம் திருவடியை தரிசனம் கிடைக்காதா நீ எந்திருந்தவுடனே எங்களுடைய உன்னுடைய கருணை பார்வை என் மீது பலாதா என்று கூடியிருப்பது போல் நாங்கள் இன்று சிறுமியர்கள் உன்னுடைய கட்டிலுக்கு கீழே வந்து காத்திருக்கிறோம் இந்த இடத்துல மகாபாரத்தில் ஒரு அற்புதமான இடம் கிருஷ்ணனிடம் அவனுடைய தயவை நாடி அர்ஜுனனும் துரியோதனனும் ஒரு நேரத்தில் வருகிறார்கள் கிருஷ்ணனுடைய உதவியை நாடி அப்பொழுது அர்ஜுனன் கிருஷ்ணனுடைய கட் கட்டியிலே கால்பாட்டு பகுதியிலே அமர்ந்து கொள்கிறான் துரியோதனன் தலைமாற்றிடையிலே அமர்கிறான் இந்த இடம் தான் அங்கன்மா ஞானத்து அரசர்ன்னு பொருத்தமான இடம் வந்து கூடியிருக்கிறார்கள் தேவாதி தேவர்கள் எல்லாம் வந்து நிற்கிறார்கள் கிருஷ்ணன் எழுந்திருந்த உடனே நமக்கு கதை தெரியும் அர்ஜுனனை பார்த்தான் கால் இருக்கக்கூடிய அர்ஜுனனை என்ன வேணும்னு கேட்டால் அர்ஜுனன் நீதான் எனக்கு வேணும்னா உடனே கிருஷ்ணன் கூட இருந்து முடித்து கொடுத்தான் அதை நாச்சியாக இருந்த இடத்துல அழகாக சொல்கிறேன் இதை விட குசேல பாக்கியானத்தில் வரும் குசேலன் கிருஷ்ணனை த அவனுடைய குசேலனுடைய மனைவி உங்களுடைய நண்பருங்கிறீங்களே கிருஷ்ணன் அண்ணா சௌரியமாக இருக்கார் மதுராபுரியில் துவாரகையில் ஆட்சி பண்ணிட்டு காணுங்கிறாரே அவரை போய் நம்ம உதவி கேட்டால் நமக்கு செய்வாளே நீங்கள் நம்முடைய கஷ்டமெல்லாம் தீர்மையாக நீங்கள் போய் பாருங்கோ அப்படின்றார் அவர் அம்மா நான் அவருக்கு அவர் ராஜ்ய பரிபாலனை பண்ணி கொண்டு அவர் எத்தனையோ ஜனங்களுக்கு பண்ணியிருக்கார் நான் எந்த நேரத்தில் அவர் போய் தொந்தரவு பண்ண முடியுமா கிட்டக்கையாவது போக முடியுமா நம்முடைய வறுமை கோலமாக இருக்கேன் நம்ம போனால் எப்படி பார்க்க விடுவானார் உடனே சரி வேறு வழி இல்லை நம்ம அவனிடம்தான் போய் ஆகணும் நம்முடைய பாலிய சிநேகிதன் போகிறேன உடனே நம்ம ஏதாவது ஒரு அரசனை பார்க்கும்போது வெறுங்கையோடு போக முடியாது என்ன கொண்டு போகலான்னு யோசிக்கிறார் உடனே அவன் கையில் அவன் உஞ்சி விருத்தி எடுத்த நெல்லில் இருந்து கொஞ்சம் பிறக்கி அவள் அவனுக்கு அவள்னால் ரொம்ப பிடிக்கும்னு ஒரு கைப்பிடி அவளை எடுத்துக்கொண்டு அதை ஒரு தன்னுடைய அழுக்கு துணி மூட்டையில் முடிந்து கொண்டு பயணிக்கிறார் பயணித்து போய் அங்கே போய் வாயில் காப்பாள்ன்ற போய் சொல்கிறார் இவன் நிற்கிற கோலத்தை பார்த்த உடனே அவன் கேட்குறான் ஏழை பிராமணன் கந்தல் துணி வாடிய கோலம் முகமெல்லாம் சு சுருக்கம் பசி உடல் இருக்கு போய் சொல்கிறான் வாயில் காப்பாளன்ட்ட ஏற்கனவே நாச்சியார் சொன்னாலே இல்லையா முப்பத்து மூவா நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானேன்னு அப்படி அந்த வாயில் காப்பாளன் போய் அப்பா கிருஷ்ணனுடைய சிநேகிதன்னா என் பேர் சுதாமா நான் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்ல எனக்கு ஒரு சகாயம் பண்ணணும் நான் அப்போ அந்த வயல் காப்பாளன் சிரித்தான் ஏயா நாங்களே கிருஷ்ணர் எங்கே இருப்பார்னு தெரியாது அவருக்கு எக்கச்சக்கமான மனைவி சத்தியபாமா வீட்டில் இருக்காரா அவருடைய அந்த புறத்தில் இருக்காரா ருக்மணியுடைய அந்த புறத்தில் இருக்காரா ஏற்கனவே அவருக்கு கோபியர்கள் நிறைய பேர் எங்கே இருக்கான்னு தெரியாது அது மாத்திரம் இல்லை அவருடைய அப்பாயின்மெண்ட் கேட்டு ஏற்கனவே நிறைய பேர் வந்து இங்கே பாரு வாசலில் க்யூ உட்காந்துருக்காங்க அழகன் ஆச்சு சொன்ன அங்கன்மாய் ஞானத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின்று பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் வெறுப்பார் போல் வந்ததலை பெய்தோம் ஏற்கனவே ஒரு வாரமா வாய் வாய் பகவான் ரூம் போட்டு காத்துட்டு இருக்காரு அக்னி பகவான் ரெண்டு நாள் ஆச்சு தேவர்களெல்லாம் அவர் எல்லாரும் அங்க பரமபுதத்தை விட்டு இங்க இங்கே வந்து துவாரகையில் படுத்துட்டு இருக்காரு இவரை தேடி நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் லெட்டரோடு வச்சுன்னு உட்கார்ந்துருக்க நீர் என்னடா சாதாரண பார்க்குறதுக்கு பஞ்சை கோலத்தில் பரத்தை அழகாக வந்து வதுக்க நீ அதில் இதில் கிருஷ்ணனுடைய தோழன் பள்ளித்தோழன் வேற சொல்கிறேன் நான் எப்படி நம்புறதுன்னார் அதுதான் அழகாக நாச்சியார் சொன்னது தான் அங்கன்மா ஜாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் இந்த இடத்துக்கு அது பொருந்தும் அதுக்காக சொல்லுவேன் அப்படி எல்லாரும் வந்து இருக்கான்னு சொல்லி அப்போ கொசேலன்னு சொல்லுவார் சுவாமி அப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு நான் கிருஷ்ணனை பார்க்கணும் நீ போய் சொல்லுனர் சரி என்னடா இவருடைய தொந்தரவு பொறுக்க முடியலையே கிருஷ்ணனுடைய பாலிய சிநேகிதன் வேற சொல்கிறார் ஏற்கனவே நாச்சியார் அழைக்கிறான் நாயகனாய் நின்று கோபனுடைய கோயில் காப்பானே அதில் சொல்லான் ஏற்கனவே பாகவதர்களை அவமானப்படுத்தினா உனக்கு தண்டனை உண்டு இது வேற எதுக்கு வம்பு நம்ம போய் பெருமாள்கிட்ட சொல்லிடுவோம் அவர் என்ன செஞ்சாலும் சரிட்டு போனாராம் குசையில் பார்க்க இடத்துல அருமையான இடம் இது போய் அங்கே இந்த பக்கம் ஒரு கால பாமா அமைக்கின்றமணி இருக்கா பிராட்டியார் மற்ற ஏனைய இவர்கள்லாம் விசிறி பிசிண்டு பண்ணிவிட பண்ணிகிட்டு இருக்கா நேராக வயல் காப்பாளர்னு போனா சுவாமி அப்படின்னா என்ன அப்படின்னா உங்கள் பால்ய சிநேகிதர் சுதாமா அப்படின்னாராம் வந்திருக்கார்னு சொல்கிறதுக்கு உங்கள் பால்ய சிநேகிதர்னு ஒருத்தர் பேர் சுதாமான்னு சொன்னாராம் இந்த சுதாமு சொல்லி முடிக்கெருமாள் எப்படி எந்த தாயது வருகை கேட்ட தனி இளங்குழவி போல நேயமிக்கதாகி நெஞ்சுருகி போய் அழைத்திடுமின் போய் அழைத்திடுமின்னு போனாராம் இந்த இடத்தை ரொம்ப அருமையாக அனுபவிக்கணும் தாயது வருகை கேட்ட தனி இளங்குழவி போல ஒரு அம்மா என்ன பண்ணுன்னா போகணும்னு முடிவு பண்ணிட்டா உடனே தன்னுடைய வேலைக்காரியை கூப்பிட்டா நான் மேடனி ஷோக்கு போகிறேன் குழந்தை தூங்கின்னு இருக்கு எந்திருந்த உடனே பீடிங் பாட்டில் நிறைய பால் வச்சுருக்கேன் பிஸ்கட் வச்சுருக்கேன் பக்கத்தில் கிளு கிளப்ப இருக்குது இதுனா பிஸ்கெட்டை கொடு பால் பாட்டில் ஃபீடிங் பாட்டிலில் பால் இருக்குது அதையும் கொடு ரொம்ப எழுதுனா கிளகிளப்பையை காட்டிடு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சினிமா முடிஞ்சிடும் நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிட்டா குழந்தை எந்த நிறுவும் இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறான்னா பிஸ்கட்டை கொடுத்தா சாப்பிட்டு எடுத்து பாலை கொடுத்தா அதையும் குடிச்சுடுத்து இவ்வளோ வேண்டாம் அழகாக ஆரம்பிக்கிறது கிழக்குழு போய் எல்லாம் ஆடுறா அதெல்லாம் அது ஒன்றும் கேட்கல அப்போ இந்த குழந்தையை சமாதானம் பண்ணுறதுக்காக இந்த குழந்தை அதை பாரு இதை பாருன்னு எல்லாம் சொன்னாலாம் இந்த பாரு பார் பாரு கிளியை பாருன்னு எல்லாம் சொன்னால் இது நிற்கலையா அழுகை அந்தோம் அம்மா பாருன்னு சொன்னாவா உடனே கப்புன்னு நின்றுடுத்தான் தான் முனிசிபாலிட்டியில் கார்பரேஷனில் பைப் நின்று மாதிரி அதுதான் அழகாக கொசேல அனுபவிக்க தாய் அது வருகை கேட்ட தனி இளங்குழவி போலே தாய் வருகையை பார்க்கலையா அம்மா பார்க்கலையா அம்மா வரான்னு சொன்ன உடனே அழுகை நின்று தான் தாய் அது வருகை கேட்ட தனி இளங்குழவி போல நேயம் மிக்கதாகி உடனே இந்த குழந்தை என்ன பண்ணுது கண்ணு அப்படியே அன்பாக எங்கேடா அம்மா வராளா பார்த்து தான் நேய மிக்கதாகி நெஞ்சு உருகி போய் அழைத்திடுமின் போய் அழைத்த கூப்பிட்டு வாங்க கூப்பிட்டு அவரை கூப்பிடுக்கோன்னு சொல்லிட்டு இவர் இவரெல்லாம் உதவி தள்ளிட்டு வாசலில் வந்துட்டானா இவர் வாயிற்காப்பாளனுக்கு முன்னால் போய் வாங்க வாங்க அவரை கூப்பிடுங்க கூப்பிடுக்கோன்னு சொல்லிட்டு இவர் முன்னால் போய் சுதாமாவை குசேலரை வரவேற்கிறதுக்கு போயிட்டாலும் அது எதுக்காக சொல்கிறேன்னா பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு அவ்வளவு ஆவலோடு காத்திருக்கான் நாம தான் அவன்கிட்ட போகிறதில்லை அதுதான் அழக அங்கன்மா ஞாயிறத்து அரச அபிமான பங்கமாய் வந்த நின் பள்ளி போல் சங்கமிருப்பாற்போல் வந்துதலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த ராமரை போலே செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் வழியாவோ உன்னுடைய செந்தாமரை கண்களை என் மீது உன்னுடைய கருணை கண்களை காட்டுவாய் அதில் அவருடைய கண்கள் எப்படின்னு கேட்டால் அங்க நிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் உன்னுடைய கண்கள் ரெண்டையும் பூ போல விரித்து செந்தாமரை போல் மலர்ந்த முகமாக என்னை விரித்து எங்கள் மேல் நோக்குதியேல் அதில் ஒரு கண் என்னென்னு கேட்டால் பகவானுடைய கண் வந்து சூரிய சந்திரன் சூரியனுக்கு என்னன்னு கேட்டால் அது அளவோடு இருந்தால் நமக்கு அனுகிரகமாக இருக்கும் அளவுக்கு மீறி இருந்தால் நம்மளால் தாங்க முடியாது அப்போ பகவானுடைய அனுகிரகம் கூட நமக்கு அளவோடு இருக்கணும் அதான் அங்கனை ரெண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் நாங்கள் எத்தனையோ தவறுகளுக்கு நடுவில் எத்தனையோ தவறு பண்ணி உன்னால் வந்து நிற்கிறோம் ஆகவே எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோரும் எங்களை நீங்கள் பார்க்கணும் என்னத்தை பார்க்கணும் எங்களுடைய நிறையை பார்க்கணும் எங்களுடைய குறையை பார்த்து விடாதே ஏன்னா எங்கள்கிட்ட நிறைய பாவம் இருக்குது எங்களிடம் நிறைய குறைகள் இருக்குது ஆகவே அதை நினைத்து எங்கள் மீது கோபப்படாமல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோ ரெம்பாவாய் எங்களுடைய உன்னுடைய கருணை கண்களால் எனக்கு அனுகிரகமாக இருக்கணுமே தவிர நிகிரகமாக விடக்கூடாது உன்னுடைய பார்வையானது உன்னுடைய அங்கன் ரெண்டும் கொண்டு பார்க்கணும் ஆனால் அது எங்களுக்கு எப்படிப்பட்ட பார்வையாக வேண்டும் என்றால் அளவோடு குளிர்ந்த பார்வையாக இருக்க வேண்டும் ஏனென்றால் உன்னுடைய உன்னுடைய பாவத்துக்கு உன்னுடைய பார்வைக்கு இரண்டு சக்தி உண்டு ஆக்கும் சக்தியும் உண்டு அழிக்கும் சக்தியும் உண்டு எங்களுக்கு எங்கள் எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய கர்மங்கள் வினை கர்ம வினை தான் அழியணுமே தவிர எங்களை அழித்து விடக்கூடாது அதனால தான் இனி உன்னுடைய பார்வையானது எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் ரெம்பாவாய் எங்களுடைய எங்களுக்கு உன்னுடைய அனுகிரகமான பார்வையை செலுத்த வேண்டும் என்று இந்த பாசுரத்தின் மூலமாக நமக்கு நாச்சியார் நம்முடைய தவறுகளையும் சுட்டி காட்டுறான் நாங்கள் வந்து பின்னால் அடுத்த இதில் சொல்லுவோம் அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும் அப்போ நாங்கள் எத்தனையோ தப்பு பண்ணிவிட்டு உன்னிடம் வந்து நிற்கிறோம் உண்மைதானே இது நம்ம எல்லோரும் பெரும்பாலு நிற்கும் போது ரொம்ப சுத்தமாக இருக்கும் ஆகவே நீ உன்னுடைய அனுகிரகத்தை என் மீது செலுத்து உன்னுடைய கண்கள் இரண்டும் சூரிய சந்திரன் மாதிரி உன்னுடைய அனுகிரகம் அளவோடு இருக்கட்டும் நீ அளவுக்கு மீறி கொடுத்தாலும் எங்களால் தாங்க முடியாது அதை அழகாக இந்த பாசுரத்தின் மூலமாக விளக்குகிறார் என்று கூறி நிறைவு செய்கிற ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய்யே ராமராம் சத்குரு மகாராஜு கீ ஜே ஆஞ்சனேய மூர்த்திகி ஜெய அண்டாள் திருவடிகளே சரணம் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் வசுதேவ சுகந்தேவம் கம்சுசானூ ரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் रामाय रमप्रा रमचंद्रा य सीताय नाथा सीताया कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय जय नंद गोपकुमराय गोविंदय नमो नम आ गद्दारम गदारम गदारम सर्वदाभं श्रीराम भूयो भूयो नमाघम अच्छुदाननंद गोविंद रामोच्चारण विषय नश्य सक सत्यम वाम कायेन वाचा मनसेंद्रेर्वा वा प्रकृते वा करोमी यद सकलम वर्ष में ही श्रीमान नारायणाय समर्पयामी